அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தமிழில் வெளியாக இருக்கும் மலையாள சூப்பர் ஹிட் திரைப்படம் ஐந்து கோடி பட்ஜெட்டில் வசூல் செய்த மலையாள திரைப்படமான Premalu தமிழில் ரிலீஸ். கடந்த சில மாதங்களாகவே தமிழ்நாட்டில் அதிகமான மலையாள திரைப்படங்கள் ட்ரெண்டாகி வருகிறது. மக்களின் விமர்சன ரீதியாகவும் சரி, பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் ரீதியாகவும் சரி, மலையாள திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸ் மற்றும் Premalu என்ற மலையாள திரைப்படங்கள் tamil ரசிகர்களால் அதிக அளவு கொண்டாடப்பட்டு வருகிறது. கொடைக்கானலில் பல வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் மஞ்சுமல் பாய்ஸ். இந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது Premalu என்ற மலையாள திரைப்படமும் tamil ரசிகர்களால் அதிக அளவு வரவேற்கப்பட்டு வருகிறது. சுமார் ஐந்து கோடி செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தற்போது எழுபது கோடியை தாண்டி வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸ் சாதனை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனால் Premalu திரைப்படம் ஓடிடியில் வரும் என ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் ஓடிடி ரிலீஸ் தள்ளிப்போகும் என கூறப்பட்டுள்ளது. தற்போது tamil சினிமாவில் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற அல்லது பிரபல நடிகர்களின் புது திரைப்படங்கள் இல்லாத காரணத்தினால் இந்த Premalu திரைப்படத்தை தமிழில் டப் செய்து ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் Premalu திரைப்படத்தை வரும் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டின் அனைத்து தியேட்டர்களிலும் tamil டப்பிங்கில் களம் இறக்க உள்ளதாக தியேட்டர் உரிமையாளர்களும் கூறியுள்ளனர். இதனால் தமிழில் வெளியாக இருக்கும் சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள் பாதிப்படைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.